நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய 600க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் எங்களுடைய ஜாதக ஆய்வுகள், நிறைய உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள், இது போன்று நிறைய இருக்கும். பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு சுக்ரன் சேர்க்கையும் திருமண வாழ்க்கையும். திருமண பொருத்தத்தில் மிக முக்கியமான ஒரு கிரக சேர்க்கையாக நம்ம இதை கவனிக்கணுங்க. மிக முக்கியமான கிரக சேர்க்கையாக கவனிக்கணும். ஏன்னா குருவினுடைய காரகத்துவம் முழுக்க முழுக்க ஆப்போசிட்டான காரகத்துவம். சுக்கிரனுக்கும் குருவுக்கும் முழுக்க முழுக்க இரண்டு கிரகமும் பகை கிரகங்கள். குரு என்னென்னலாம் தர நினைக்கின்றாரோ அதை அத்தனையையும் சுக்கிரன் தடுக்க நினைப்பார். சுக்கிரன் தரக்கூடிய அனைத்து காரகத்துவங்களையும் குரு தடுக்க நினைப்பார். குரு சுக்கிரனுடைய சேர்க்கை என்பது திருமண பொருத்தத்தில் மிக முக்கியமாக நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். எல்லாவற்றிற்கும் விதிகள் இருப்பது போல விதிவிலக்குகளை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலே அது சரியில்லாத நிலைப்பாடு என்று எடுக்க முடியாது. நேற்று முன்தினம் பார்த்த ஜாதகத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கை தான் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளை கடந்து மன வாழ்க்கை கடந்தா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நன்றாக தான் இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை என்ன செஞ்சது? அப்போ இது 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 போன்ற பாதிப்பை தரலைன்னா அதற்கு என்ன விதிவிலக்குகள்? அந்த ஜாதகத்தில் விதிவிலக்கு இருந்தது. குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலும் அதற்கான விதிவிலக்கு அந்த ஜாதகத்தில் இருந்தது, அதனால கடந்து வராங்க. சார் என்னுடைய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படி இருக்க முடியும், அதெல்லாம் கிடையாதுமா. குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் என்ன, அதற்கு விதிவிலக்கு இருக்கே, இந்த விதிவிலக்கு இருக்கே. அப்ப என்னென்ன விதிவிலக்குகளை பார்க்கணும்? என்ன விதிகள் இருப்பது போல விதிவிலக்குகள் என்ன? குருவினுடைய காரகத்துவத்தை சுக்கிரன் தடுக்கக்கூடிய அமைப்பானது ஏற்படும், சுக்கிரனுடைய காரகத்துவத்தை குரு தடுக்கக்கூடிய அமைப்பானது ஏற்படும். இரண்டு கிரகமும் ஒரே பாவகத்தில் இணைந்திருந்தால் அல்லது சமசப்தமாக பார்த்து கொண்டால், அல்லது சமசப்தமாக அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, குரு நின்ற வீட்டிலேருந்து நேர் 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது, இருவரும் பார்த்துக்கிறது. அதாவது குரு 5ஆம் பார்வையாக பார்ப்பது அல்ல, 5ஆம் பார்வையாக பார்க்கலாம். 9ஆம் பார்வையால குரு சுக்கிரனை பார்ப்பது அல்ல. அதே நேரத்தில் குருவும் சுக்கிரனும் சமசப்தமாக பார்த்துக்கிறாங்கல்ல, அது போன்ற அமைப்பு இருந்தாலும் இந்த குரு சுக்கிரனுடைய இணைவாக தான் நம்ம கருதணும். ஏன்னா இருவரும் சமசப்தமாக பார்த்துக்கிறது. அப்ப இந்த அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் எல்லாவற்றுக்கும் விதிவிலக்குகள் இருக்கு. குருவினுடைய காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படுகின்றது சுக்கிரனோடு இணையும் போது. இதுல எந்தெந்த பிளேஸ்ல இருக்காருங்கிறத நீங்க பார்க்கணும். எந்தெந்த இடங்கள்ல, எந்தெந்த பாவகத்துல.
அது அந்த அந்த பாவகம் யாருக்கு வலிமையான பாவகம்னு நீங்க பார்க்கணும். இப்ப குரு இருக்காரு, குரு வந்து இதுல மகரத்துல நீச்சமா இருக்காரு. அந்த இடத்துல சுக்கிரன் இருக்காருங்க. குரு வந்து மகரத்துல நீச்சமா இருக்காரு. இந்த இடத்துல யாருடைய பலம் அதிகமா இருக்கும்? குரு தன்னுடைய பலத்தை முழுமையாக இழந்திருக்கின்றார். அதே நேரத்துல சுக்கிரன் அந்த இடத்துல நட்புங்கிற நிலையில வந்துடுறல சனி பகவானுடைய வீட்டுல. அப்ப இந்த இடத்துல யாருடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும்? சுக்கிரன். இந்த இடத்துல சுக்கிரனுடைய காரகத்துவம் கிடைக்கும், குருவினுடைய காரகத்துவம் சற்று பாதிக்கப்படக்கூடிய அமைப்பானது ஏற்படும். குரு இதே போல நீங்க எடுத்துங்க, சிம்மத்திலே கடகத்திலே குரு சுக்கிரனுடைய இணைவு இருக்கு. சிம்மத்திலேயும் கடகத்திலையும் சுக்கிரனுக்கு பகைத்தன்மை. ஆனா குரு கடகத்துல உச்சமாயிடுறாரு, சிம்மத்துல அதிநட்பாயிடுறாரு. அப்ப இந்த இடத்துல யாருடைய காரகத்துவம் கடுமையாக பாதிக்கப்படும்? சுக்கிரனுடைய காரகத்துவம் பாதிக்கப்படும். சுக்கிரன் தரக்கூடிய தாம்பத்திய அமைப்பு, மன வாழ்க்கை, மனைவி ரீதியான விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள்ல பாதிப்பு இருக்கும். ஆனா குருவின் காரகத்துல பாதிப்பு இருக்காது. அந்த வீட்டை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். எந்த பாவகத்துல குரு சுக்கிரனுடைய இணைவு இருக்கு, அதே போல குருவும் சுக்கிரனும் சமசத்தை பார்த்துக்கிறாங்கல்ல, அதுல யாரு வலிமையாய் பார்க்கின்றார்கள், யாரு வலிமையாக இருந்து பார்க்கின்றார், யார் பகை பெற்று பார்க்கின்றார். அப்ப இதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். விதிகள் இருப்பது போல விதிவிலக்கு நிறைய ஜாதகத்துல குரு சுக்கிரனுடைய இணைவு இருந்த ஜாதகம் நன்றாக தான் இருக்காங்க. நிறைய ஜாதகத்துல குரு சுக்கிரன் இணைவு இருந்து அந்த குரு சுக்கிரனுடைய இணைவானது பாவத்துவம் அடையும் போது இங்கதான் நீங்க வந்துடணும். குரு சுக்கிரன் இணைவு இருக்கின்றார், ஆனால் ஒரு சந்திர அதியோகம், ஒரு சந்திர அதியோகம் நிச்சயமாக இந்த இடத்துல எந்த விதமான பாதிப்பும் தராது, சுத்தமா தராது. குரு சுக்கிரன் இணைவு இருக்கு, குரு 5 டிகிரில இருக்காரு, சுக்கிரன் 25 டிகிரில இருக்காரு. குரு சுக்கிரன் இணைவே கிடையாது, குரு சுக்கிரனுடைய இணைவே இங்க கிடையாது, பாதிப்பே கிடையாது. குருவோடு சுக்கிரன் இணைந்து இருந்தாலும் ஒரே பாவகத்துல இருந்தாலும் டிகிரி அடிப்படையில் இருவரும் எப்படி இருக்காங்க? விலகி இருக்காங்க. இதற்கு சந்திர அதியோகம் விதிவிலக்காக வரும். அப்ப இது போன்ற விதிவிலக்குகளை நீங்க இப்ப நான் சொன்ன பாருங்க, முந்தாள் பார்த்த ஜாதகம் நன்றாக தான் அவங்க பயணிக்கிறாங்கன்னு காரணம் என்ன? குரு சுக்கிரன் இணைவு இருந்தாலும் சந்திர அதியோகத்துல குரு சுக்கிரன் இருக்கார், பாதிப்பு தரமாட்டார். மாறாக அந்த குருவினுடைய காரகத்துவமும் சுக்கிரனுடைய காரகத்துவமும் நன்றாகவே கிடைக்கும் என்று சொல்லலாம். அப்ப இது போன்ற அமைப்பு இருக்கா? குரு சுக்கிரன் இணைந்திருக்கின்றார், அதோடு ஒரு சனி இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல குரு சுக்கிரனுடைய சேர்க்கை என்பது சற்று பாதிப்பை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். குரு சுக்கிரன் இணைந்திருக்கின்றார், அதோடு ராகு இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல குரு சுக்கிரனுடைய சேர்க்கையானது அதிகப்படியான பாதிப்பை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அப்ப அந்த கிரக சேர்க்கையோடு இன்னொரு பாவகிரகம் சேர்கின்றதா? குரு சுக்கிரன் இணைந்து அதை சனி பார்க்கின்றார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா இந்த இடத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை என்ன செய்யும்? பாவத்துவத்தை தருகின்றதுனால இந்த இடத்துல ஒரு பாதிப்பையும் தரும் என்ற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அப்ப குரு சுக்கிரன் இணைவு இருந்துட்டாலே பெருசா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விதிகள் இருப்பது போல விதிவிலக்குகளை பாருங்க.
அது பாதிப்பை தருமா, பாதிப்பை தர இயலாதா? ஏன்னா பொதுவாகவே வீடியோக்கள் பார்க்கும்போது சார் குரு சுக்ரன் இணைஞ்சிருக்காரு, மன வாழ்க்கை நன்றாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஏன் நன்றாக இருக்காது? நல்லாதானமா இருக்குது, நல்லாதானமா இருந்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க சார், இருந்தாலும் அந்த வீடியோ பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பயம். அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு குரு சுக்ரன் இணைந்திருக்கின்றார்னு யார் சொன்னா? பாருங்க, குருவும் சுக்கிரன் எத்தனை டிகிரி இருக்கு? 18 டிகிரி விலகி இருக்காங்க. இங்க எங்க இணைவுன்னு நீங்க எடுப்பீங்க? 18 டிகிரி விலகி இருக்கக்கூடிய அமைப்புல இணைவாக நீங்க கருத வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொரு ஜாதகத்துல குரு சுக்கிரன் இணைந்து சந்திர அதியோகத்துல இருக்கு. இன்னொரு ஜாதகத்துல குரு சுக்கிரன் இணைந்து இருக்கின்றார், டிகிரி அடிப்படையில் மிக மிக அதிகமாக விலகி இருக்கின்றது. அப்ப இது போன்ற அமைப்பு இருந்ததா விதிவிலக்குகளை பாருங்க. மேலோட்டமாக ஆய்வு செய்யாம விதிவிலக்குகளை பார்க்கும்போது நமக்கு இதனால பாதிப்பு வருமா வராதா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும்போது தான் அந்த இடத்த நீங்க வந்து ஒரு கவனம் செலுத்தணும். இதுல தசைகள் வேற இருக்கு, என்ன தசை வருது அப்படிங்கிறதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப மேலோட்டமாக ஆய்வு செய்யாம முழுமையாக இது பாதிப்பை தரக்கூடிய அளவுல இருக்கா, இல்லை இது பாதிப்பை தராது அப்படிங்கிற அளவுல இருக்கா அப்படிங்கிறத நீங்க பார்க்க வேண்டும். இது திருமண பொருத்தத்துல மிக முக்கியமா நீங்க பார்க்கணும். திருமண பொருத்தத்துல கண்டிப்பாக இது கவனம் செய்யும். ஏன்னா ஒருத்தருடைய காரத்தை இன்னொருத்தர் கெடுக்க பார்ப்பார். தாம்பத்திய அமைப்பு குருவோடு மிக நெருக்கமாக சுக்கிரன் என்பது சுக்கிரனுடைய தாம்பத்திய அமைப்பானது அந்த இடத்துல வலுவிழக்குதுங்கிற பாயிண்ட் வந்துடும். குருவினுடைய காரத்துவத்தை இவர் தராம அந்த குழந்தைக்காரகன் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய காரத்துவமானது அங்கே பாதிக்கப்படக்கூடிய அமைப்பானது ஏற்படுது அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். விதி விலக்குகள் இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாதுங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமா வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.